வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு ஒன்றியம் தோக்கவாடி ஊராட்சி முத்தநாயக்கன் பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பூமி பூஜை. தோ கவுண்டன்பாளையம் ஊராட்சி மலைப்பாளையத்தில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பூமி பூஜை. ஏமப்பள்ளி ஊராட்சியை கைகலாசம்பாளையம் பகுதியில் புதிய நியாய விலைக்கடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சிகளில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A கலந்து கொண்டார். பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீப் இரண்டாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். நவாஸ் ஷெரீப்பின் முஸ்லிம் லீக் அறுபத்தி ஒன்பது இடங்களை வென்ற நிலையில் அக்கட்சியின் ஷெபாஸ் ஷெரீப் பிரதமராகி உள்ளார். திருச்செங்கோடு நகராட்சி ஐந்தாவது வார்டு நெசவாளர் காலனியில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய மையத்தில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் நிகழ்ச்சியில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். உடன் தொழிலதிபர் டத்தோ பிரகதீஷ்குமார், நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் சானியகுமார், நகர செயலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு மாவட்ட பகுதிகளில் kongunadu மக்கள் தேசிய கட்சி நிர்வாகிகள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குகின்றனர். திருச்செங்கோடு நகராட்சி புதிய பேருந்து நிலையம் அருகில் கலைஞர் நகர்ப்புறம் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் நான்கு புள்ளி எழுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட தினசரி சந்தை மற்றும் வணிக வளாகம் திறப்பு விழாவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் சூரியகவுண்டன் பாளையம் மாரியம்மன் கோவில் மண்டல பூஜையில் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இந்திய கடற்படை கப்பலில் நடுக்கடலில் பணியில் இருந்த மாலுமி திடீர் மாயம் என தகவல். கப்பல்கள் விமானம் மூலம் ஐந்து நாட்களாக தேடும் பணி தீவிரம். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட ஆர்விஎல் நகர் பகுதியில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராமன் அவர்கள் இருபது லட்சம் ரூபாய் நிதியில் மழைநீர் வடிகால் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட பாரத் நகர் சிங்காநல்லூர் பகுதியில் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியில் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சிகளில் K M D K ஐம்பத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால், kongunadu மக்கள் தேசிய கட்சியின் கோவை கிழக்கு மாநகர செயலாளர் திரு ஆர் எஸ் தனபால் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி கே எஸ் ஆர் கல்லூரி வளாகம் விஸ்வேஸ்வரையா அரங்கத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பாக வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் kmdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். சேவை கட்டணம் செலுத்தவில்லை என கூறி பிளே ஸ்டோரில் இருந்து நீக்கிய பாரத் மேட்ரிமோனி, நௌக்ரி உள்ளிட்ட இந்திய செயலிகளை மீண்டும் இணைத்துள்ளது கூகுள். ஐசிசி வெளியிட்டுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. இந்திய அணி எட்டு டெஸ்ட் போட்டிகளில் ஐந்து வெற்றிகளுடன் அறுபத்தி இரண்டு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.